Asplenium nidus வெப்பமண்டலத்துல வளரக்கூடிய ஒரு விதமான ஃபர்ன் இது. இதோட இலைகள் நீளமா வளைஞ்சு ஒரு நல்ல பாம்போடைய தலை மாதிரியே இருக்கும். அதனால இதுக்கு கோப்ரா ஃபர்ன்னு பேரு. இலைகள் நீளமா பளபளப்பா இருக்கிறோம். மைய பகுதியான ரோசெட்ல இருந்து இது எல்லாமே எழும்பி வரும். இது ஒரு எபிபைட்டிக் வகை, ஏன்னா இது மற்ற செடிகள் மேல வளரும். எஸ்பிளேனியேசியே குடும்பத்தை சேர்ந்தது. வெப்பமண்டல தென்கிழக்கு ஆசியா, கிழக்கு ஆஸ்திரேலியா, ஹவாய், பாலினேசியா, கிறிஸ்துமஸ் தீவு, இந்தியா, கிழக்கு ஆப்பிரிக்காவை தாயகமா கொண்டது. பறவைகளோட கூடு மாதிரியே இது இருக்கும். நாட்டுப்புற மருத்துவத்துல உள்ளூர் மருந்தா ஆஸ்மா, புண்கள், பலவீனம் மற்றும் வாய் துர்நாற்றத்துக்கு இது மருந்தா கொடுக்கப்படுது. இதோடைய இளம் இலைகளும் முளை தண்டுகளும் காய்கறியா பயன்படுது. ஹாங்காங்ல இந்த இனத்தை வனவியல் விதிமுறைகள் வரம்புல வச்சு பாதுகாத்துட்டு வராங்க. நம்ம சுவாசிக்கிற காத்துல இருந்து மாசுகளையும் நச்சுகளையும் நீக்கி நல்ல சுத்தமான காற்றை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்ட செடி. அதோடைய சுற்றுப்புறத்துல இருக்கிற ஈரப்பதத்தை ஒழுங்குபடுத்தும். இந்த செடிக்கு குறைந்த பராமரிப்பே போதும். உட்புறமும் வெளிப்புறமும் வச்சு வளர்க்கலாம். இது வளர்றதுக்கு பிரகாசமான மறைமுகமான ஒளி தேவை. வடிகால் உள்ள மக்குன மண்ணில் இது நல்லா வளரும். சமையல் அறையிலையும் குளியல் அறையிலையும் ஜன்னல் ஓரத்துல இந்த செடிகளை வச்சு வளர்க்கலாம். Asplenium nidus வெப்பமண்டலத்துல வளரக்கூடிய ஒரு விதமான ஃபர்ன் இது. இதோட இலைகள் நீளமா வளைஞ்சு ஒரு நல்ல பாம்போடைய தலை மாதிரியே இருக்கும். அதனால இதுக்கு கோப்ரா ஃபர்ன்னு பேரு. இலைகள் நீளமா பளபளப்பா இருக்கிறோம். மைய பகுதியான ரோசெட்ல இருந்து இது எல்லாமே எழும்பி வரும். இது ஒரு எபிபைட்டிக் வகை, ஏன்னா இது மற்ற செடிகள் மேல வளரும். எஸ்பிளேனியேசியே குடும்பத்தை சேர்ந்தது. வெப்பமண்டல தென்கிழக்கு ஆசியா, கிழக்கு ஆஸ்திரேலியா, ஹவாய், பாலினேசியா, கிறிஸ்துமஸ் தீவு, இந்தியா, கிழக்கு ஆப்பிரிக்காவை தாயகமா கொண்டது. பறவைகளோட கூடு மாதிரியே இது இருக்கும். நாட்டுப்புற மருத்துவத்துல உள்ளூர் மருந்தா ஆஸ்மா, புண்கள், பலவீனம் மற்றும் வாய் துர்நாற்றத்துக்கு இது மருந்தா கொடுக்கப்படுது. இதோடைய இளம் இலைகளும் முளை தண்டுகளும் காய்கறியா பயன்படுது. ஹாங்காங்ல இந்த இனத்தை வனவியல் விதிமுறைகள் வரம்புல வச்சு பாதுகாத்துட்டு வராங்க. நம்ம சுவாசிக்கிற காத்துல இருந்து மாசுகளையும் நச்சுகளையும் நீக்கி நல்ல சுத்தமான காற்றை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்ட செடி. அதோடைய சுற்றுப்புறத்துல இருக்கிற ஈரப்பதத்தை ஒழுங்குபடுத்தும். இந்த செடிக்கு குறைந்த பராமரிப்பே போதும். உட்புறமும் வெளிப்புறமும் வச்சு வளர்க்கலாம். இது வளர்றதுக்கு பிரகாசமான மறைமுகமான ஒளி தேவை. வடிகால் உள்ள மக்குன மண்ணில் இது நல்லா வளரும். சமையல் அறையிலையும் குளியல் அறையிலையும் ஜன்னல் ஓரத்துல இந்த செடிகளை வச்சு வளர்க்கலாம்.